உங்கள் மீது அதிக அன்பு வைத்தவர்களிடம் நீங்கள் கோபப்படுவது, சண்டையிடுவது, பேசாமல் இருப்பது இது சில நொடிகள் மட்டுமே உங்களிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அது உங்களுடைய உரிமை. ஆனால் அவர்களை யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அவர்களின் உலகமே நீங்கள்தான். உங்களுக்கென்று மனதிற்குள் ஒரு இடத்தை வைத்திருப்பார்கள். அதில் கோயில் கட்டி உங்களை வணங்கி கொண்டும் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை விட்டு கொடுத்து விட்டீர்கள் என்று தெரிந்த பிறகு அவர்கள் உயிரை விட்டாலும் விடுவார்களே தவிர மீண்டும் உங்களுக்கு அவர்கள் இதயத்தில் இடம் கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் மீண்டும் அவர்களின் இதயத்தில் உங்களால் இடம் பிடிக்க முடியாது. ஏனெனில் விட்டு கொடுத்து விட்டீர்கள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் இதயமே உடைந்துவிடும். உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்க முடியாது. அவர்கள் என்னிடம் தஞ்சமடைந்து விடுவார்கள். ஆனால் நான் உடைந்த இதயத்தை மறுபடியும் ஒட்ட வைப்பேன் என்று மட்டும் ஒருபோதும் எண்ணி விடாதீர்கள். உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்கவும் முயற்சிக்க மாட்டேன். தெரியாமல் செய்து விட்டார்கள், மன்னித்து விடுங்கள் என்று கூறவும் மாட்டேன். நான் தான் முன்பே கூறினேன் அல்லவா, கோபம், சண்டை, பேசாமல் இருப்பது என்று உடனே முடிந்துவிடக்கூடிய இந்த சிறு செயல்களுக்கு உங்களுக்கு உரிமை உண்டென்று. ஏனென்றால் இது அன்பின் வெளிப்பாடு. ஆனால் அவர்களை விட்டு கொடுப்பதற்கு என்றுமே உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்கள் விட்டு கொடுத்த பிறகு நான் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பேன் என்று மட்டும் எண்ணி விடாதீர்கள். அவர்களின் உடைந்த இதயத்தின் வலியை போக்கும் மருந்தாகவும் நான் இருப்பேன். உங்களுக்கு அடுத்த இடத்திலிருந்து அவர்களை வழி நடத்துபவளாகவும் நான் இருப்பேன். உடைந்த இதயத்தின் வலி எத்தகையது என்பது என்னை விட யார் அறிவார் கூறுங்கள். ஆதலால் உங்களுக்கென்று கிடைத்தவர்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். பிடி கொஞ்சம் தளர்ந்தாலும் கையை மீறி சென்றுவிடும். அதன் பிறகு பிடித்து வைப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. புரிகிறதா என் அன்பு செல்வங்களே?